வரைக்கும் அனைவருடைய விருப்பம் ஒன்றுதான். சட்டத்தின்படி நடைபெறுகின்ற இந்த பொதுக்குழுவில் மீண்டும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த கட்சியை ஒரு சில சராய்ப்பு கூட இல்லாமல் மிக விரைவில் மருத்துவர் ஐயா அவர்களை சரி செய்து இந்த கட்சியை வந்து வழிநடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய
ஒரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இல்லாம நடக்கிற ஒரு கூட்டம், அவரை வந்து மிஸ் பண்றீங்களா? அந்த மாதிரி ஒரு முக்கிய தலைவர்.
நிச்சயமாக அனைவருமே இங்க இருக்கக்கூடிய அனைவருமே வந்து அவர் இல்லாததை வந்து ஒரு மன வருத்தத்தோடு தான் நீங்க எல்லாம் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கிற அத்தனை பேர் ஒன்றும் மன மகிழ்ச்சியா இல்லை. காலத்தின் கட்டாயத்தில் நடைபெறுகின்ற பொதுக்குழு இது வந்து திணிக்கப்பட்ட பொதுக்குழு. யாரும் வந்து ஒன்று சேர்ந்து நடத்த வேண்டும் என்று நடத்துகின்ற பொதுக்குழுவை தாண்டி இது காலத்தின் கட்ட திணிக்கப்பட்ட ஒரு பொதுக்குழுவாக இன்று நடைபெறுகிறது. மருத்துவர் ஐயா கலந்து கொள்ளாமல் இருப்பது எல்லா அனைவருக்குமே மன வருத்தம் தான்.
தற்போது கட்சியில் நடைபெறக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து பாமகவை பலவீனப்படுத்தும்.
பாமகவை என்றைக்குமே யாராலும் பலவீனப்படுத்தி விட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு உணர்வுபூர்வமான இயக்கம், ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கக்கூடிய இயக்கம். எத்தனையோ சரிவுகள், எத்தனையோ தோல்விகள் வந்தால் கூட ஒரு சதவீதம் கூட வாக்கு வங்கி சரியாத ஒரு இயக்கம் இந்த ஒரு இயக்கம் அப்படி என்று சொன்னால் எல்லாம் ஒரு பாச பிணைப்போடு இருக்கின்றது. மன கஷ்டங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த மன கஷ்டங்கள் மிக விரைவில் சரியாகும். மருத்துவர் ஐயா அவர்கள் சின்னையாவை ஏற்றுக்கொள்வார், மிக விரைவில் ஏற்றுக்கொள்வார். அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை வெற்றிகரமாக நகர்த்தும்.
நேற்றைய வழக்கில் கூட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுக்கு நடத்தலாம்ங்கிற ஒரு அனுமதியை வந்து நீதிமன்றமானது வழங்கியுள்ளது. அப்ப வந்து பாமக தற்போது இருக்க பாமக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பு தான் அதிக வலுவுடன் இருக்குன்னு.
இது யார் வலு யார் வலு இல்லை என்பதெல்லாம் இல்லை. சட்டத்தின்படி அதான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது திணிக்கப்பட்ட பொதுக்குழு. காலத்தின் கட்டாயம் இந்த பொதுக்குழுவை இந்த தேதியில் நடத்தப்பட வேண்டும் என்பது. அனைவரும் மகிழ்ச்சியோட ஐயா சின்னையா இரவு ரெண்டு பேரும் கலந்து கொண்டு நடத்த வேண்டிய பொதுக்குழுவை தான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையில் மருத்துவர் ஐயாவிற்கு பிறகு இந்த இயக்கத்தையும் இந்த சமுதாயத்தையும் வழிநடத்தக்கூடிய திறமை வாய்ந்த தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தான் நாங்கள் எல்லாம் பார்க்கின்ற காரணத்தினால் அவர் களத்தை பலப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் அத்தனை பேரும் இங்கே
தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருக்கவங்களும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருக்கவங்களும் சரி, இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்ங்கிறது உங்களோட எண்ணமா இருக்கு.
எல்லாருடைய எண்ணமும் அதுதான். என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தருடைய எண்ணமும் மிக விரைவில் சரியாக வேண்டும். அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைய வேண்டும் என காலம் சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதுதான்.
இன்றைய இன்றைக்கு ஏதோ தீர்மானமோ ஏதோ வாய்ப்பு.
தீர்மானத்தை பத்தி எங்களுக்கு தெரியல. ஏன்னா தலைமை தான் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். நாங்கள் எதிர்பார்க்கின்ற தீர்மானம் மீண்டும் அவரை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக ஆவலாக இந்த இடத்துல வெளிப்படுத்துவோம்.